நண்பா, இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோர் பார்த்தீங்க அப்படின்னா old model table ஃபேனோட கோரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்பில்ட்டாகவே starting coil இருக்குது. நம்ம வந்துட்டு starting coil இந்த மாதிரி மாடலுக்கு வைண்டிங் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. எதை வச்சு ப்ரோ நம்ம இன்பில்ட்டாக starting coil இருக்குது அப்படின்றத சொல்கிறோம் அப்படின்னா, இதில் நீங்கள் இந்த கோரில் பார்க்கும்போதே தெரியும், அங்கங்கே ஒரு பட்டை போன்ற அமைப்பில் உங்களுக்கு 4 பட்டை தெரியும். ஸோ இந்த 4 பட்டை எதுக்காகனா 4 செட்டு இதில் நம்ம இறக்க போகிறோம். ஸோ அதுக்காக 4 பட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காப்பர் பிளேட்டு. இந்த காப்பர் பிளேட் வந்துட்டு ஸ்டார்டிங் காயிலாக ரன் ஆகும், அதாவது ஆக்ட் ஆகும். இதனால் நம்ம பார்த்தீங்கன்னா running coil மட்டும் இந்த 4 செட்டுக்கு இறக்குனாலே போதுமானது. நம்ம வந்துட்டு இந்த ஏசி டேபிள் மோட்டரை நம்ம வந்துட்டு டைரெக்டாகவே நம்ம ரன் பண்ணலாம். This Video Sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஏசி மோட்டரில் starting coil, running coil அப்படின்ற 2 காயிலை பயன்படுத்தினா தான் ஒரு ஏசி மோட்டரை கண்டினியூவாக ரன் பண்ண வைக்க முடியும். அதாவது சிங்கிள் ஃபேஸில் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வைண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரன்னிங் காயிலை மட்டும்தான் பயன்படுத்தி இந்த மோட்டரை ரன் பண்ண வைக்க போகிறோம். ஸோ இது எப்படி பாசிபிள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு starting coil இல்லாமல் எந்த ஒரு மோட்டருமே ரன் ஆகாது. ஸோ இது எதனால் ரன் ஆகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு இதோட பிரின்சிபலை தெரிஞ்சுப்போம். இதில் இருக்கக்கூடிய ஸ்டாம்பிங்கில் பார்க்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாம்பிங் ஒரே போல தான் இருக்கும். இதில் மற்ற ஸ்டாம்பிங்கில் காட்டிலும் இந்த காப்பர் பிளேட் இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த காப்பர் பிளேட்டோட வேலை என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த காப்பர் பிளேட் பார்த்தீங்க அப்படின்னா காப்பரால் ஆனது. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் காயில் ஆக்ட் ஆகக்கூடியது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த போல் இருக்கக்கூடிய கோரில் starting coil இன்பில்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனால் வந்துட்டு நம்ம டேரெக்டாக ரன்னிங் காயிலை பயன்படுத்தி அந்த மோட்டரை ரன் பண்ண வைக்க முடியும். ஸோ இதை டேரெக்டாக நம்ம ரன்னிங் காயிலை பயன்படுத்துறதுனால இதுக்கு கெப்பாசிட்டர் கொடுக்கணுமா அப்படின்றது தேவை கிடையாது. ஏன்னு பார்க்கும்போது இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இன்புட்டும் அவுட்புட்டும் ஒரே காயில் லூப்பாக கொண்டு போகும்போது நமக்கு இன்புட்டில் ஒரு லீடு, அவுட்புட்டில் ஒரு லீடு தான் கிடைக்கும். ஸோ இது நம்ம டேரெக்டாக வந்துட்டு பேஸ் நியூட்ரலில் கொடுக்கும்போது நம்ம டேரெக்டாகவே இதை ரன் பண்ண தொடங்கிடலாம். இதே போல் மாடலுக்கு நமக்கு கெப்பாசிட்டர் தேவை கிடையாது. ஸோ இந்த கோரோட அமைப்பை காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க.
இதுக்கான winding data எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி PDF ஃபைலாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதிலே கேஜ் வைஸில் நீங்கள் எந்த மாதிரி winding டேட்டாவை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதில் கூடுதலாக ஆப்ஷனலாக winding data பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌசரில் கொடுத்துருக்கேன், அதாவது வெப்பேஜில் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பயன்படுத்தி பயனடைஞ்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் இந்த ஸ்டாம்பிங் எப்படி வைண்டிங் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு ஸ்டார்டிங் காயிலே இல்லாமல் எப்படி ஒரு ரன்னிங் காயிலை பயன்படுத்தி மோட்டர் ரன் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சிட்டோம். ஸோ ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.